இழக்க நேரிடும்.
السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا لمن خلق الإنسان وعلمه البيان، والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله، وبعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إن الدين عند الله الإسلام. சங்கைக்குரிய இந்த நிகழ்ச்சியை அவதானித்துக் கொண்டிருக்கக்கூடிய மூன் டிவி நேயர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது நல்லாசியும் நம் அத்தனை பேர் மீதும் நிலவுமாக. அல்லாஹும் அவனது ரசூலும் எந்தெந்த கர்மங்களை எடுத்து நடக்க வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டுள்ளார்களோ அவை அனைத்தையும் எடுத்து நடக்கவும், எவைகளை தவிர்த்து நடக்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்களோ அவை அனைத்தையும் தவிர்த்து நடக்கவும் ஆரம்பமாக எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்து செய்து கொள்கிறேன். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். சங்கையும் கண்ணியமும் மிக்க நேயர்களே, அருள் நபி கண்மணி சையதுனா முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய ஹசாயிஸ் என்று சொல்லும் பிரத்யேகமான தகவல்களை நாம் பேசி வருகிறோம். இந்த வரலாற்று தொடரிலே இத்தகைய தகவல்களை நாம் குறிப்பிடுவதற்கு ஒரு நோக்கம் உண்டு, ஒரு பின்னணி உண்டு. அது யாரை பற்றி நாம் அதிகமாக விளங்கிக் கொள்கிறோமோ, அவர்களை பற்றி நாம் அதிகமாக தெரிந்து கொள்கிறோமோ, அப்போது அந்த மனிதரை நேசிக்கவோ அல்லது வெறுக்கவோ நாம் துணிவோம். நல்ல விஷயங்களை நாம் கேள்விப்படும் பொழுது அவரை நேசிக்க ஆரம்பிக்கிறோம். அல்ல விஷயங்களை, கெட்ட விஷயங்களை பற்றி அவரை பற்றி நாம் அறியும் பொழுது அவரை நாம் தூரப்படுத்துகிறோம். ஆக இது இயல்பான ஒரு விஷயம். ஆக ஒரு மனிதரை பற்றி நாம் அதிகம் கேள்விப்பட கேள்விப்பட, அதிகம் தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள அவர்களை நேசிப்பதற்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கிறது. எனவே ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்திலேயும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய நேசம் அதிகமாக குடிகொண்டிருக்க வேண்டும் என்பது ஒவ்வொரு மனிதர்கள் என்று சொல்வதை விட ஒவ்வொரு மூமினுடைய இதயத்திலேயும் அந்த இறை நபி அன்பு குடிகொண்டிருக்க வேண்டும் என்பது இறைவனுடைய விருப்பு. அதை அல்லாஹ் திருமறையிலும் சொல்லி காட்டியிருக்கிறான். அந்நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுசிஹிம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு அவர்களுடைய உயிரை விட மேன்மையானவர்கள் என்று குறிப்பிடுகிறான். எனவே அத்தகைய ஒரு அன்பு நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஏற்பட வேண்டும் என்றால் இந்த தகவல்களை நாம் சொல்ல சொல்ல, இந்த செய்திகளை அவர்களுக்கு மக்களுக்கு நாம் அறிவிக்க அறிவிக்க அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த அன்பு மேம்படுகிறது, அதிகப்படுகிறது. இதுவே இதனுடைய உள்நோக்கமாகவும் இதனுடைய பின்னணியாகவும் இருக்கிறது என்ற சிந்தனையோடு இப்போது தொடர்ந்து இந்த தகவல்களை நீங்கள் பாருங்கள். ஆக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே தனக்கு சாட்சியாக இருக்க முடியும் என்பதையும் சொல்லி காட்டினோம். அதுபோன்று ஒரு மனிதர் தன்னுடைய பிள்ளைக்கு சாட்சியாக இருக்க முடியாது. ஒரு மனிதர் தன்னுடைய பிள்ளைக்கு சாட்சியாக இருக்க முடியுமா? ஒரு மகன் தன்னுடைய தந்தைக்கு சாட்சியாக வர முடியுமா? வர முடியாது என்பது சட்டம். ஒருவர் வந்து ஒரு பிரச்சனையை கோர்ட்ல கொண்டு போறார், சாட்சி யாருன்னு கேட்கிறான். என்னுடைய மகன் சாட்சி என்று சொல்ல முடியாது, என்னுடைய தந்தை சாட்சி என்று சொல்ல முடியாது. ஆக வேறு நபர்களைத்தான் கொண்டு வர முடியும். ஆக இந்த இடத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை அவர்கள் தனக்காகவே சாட்சியாக வரும் பொழுது தன்னுடைய பிள்ளைகளுக்காக சாட்சியாக வருவது என்பது பில்லவுலா, அது கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு சாட்சியாக வரலாம். இப்படி ஒரு தனித்தன்மை அவர்களுக்கு இருக்கிறது. வகபூலில் ஹதியதி பிஹிலாஃபி கைரிஹி மினல் ஹுக்காம். இது போன்று நடுவர்களாக, அதாவது ஜட்ஜுகளாக இருக்கக்கூடியவர்கள், நீதிபதிகளாக இருக்கக்கூடியவர்கள் மக்களிடம் இருந்து அன்பளிப்பை பெறக்கூடாது. அது அவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. நீதிபதிகள் அன்பளிப்பை பெறலாமா? எந்த கோர்ட்ல கேஸ் போட்டவங்க தாங்கிறதெல்லாம் இல்லை, வாதிட்டு கொண்டிருக்கக்கூடிய வாதி பிரதிவாதின்னு இல்லை, யாரிடமிருந்து அவங்க அன்பளிப்பை பெற முடியாது. ஏன்னா நாளைக்கு அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வந்து இங்க வந்து நின்றா, ஆஹா இவர் நமக்கு அன்பளிப்பு தந்தவர்களோ அப்படிங்கிற விஷயம் வருமா இல்லையா? ஒரு பிரச்சனை ஏற்படுமா இல்லையா? எனவே எந்த ஹுக்காம்களாக இருந்தாலும், எந்த நீதிபதிகளாக இருந்தாலும், நடுவர்களாக இருந்தாலும் மக்களிடமிருந்து அன்பளிப்பை பெற முடியாது. அவர்களுக்கு அது தடை விதிக்கப்பட்டிருக்கிறது, ஹராம். நீதிபதிகள் அன்பளிப்பை பெற முடியாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீதிபதிகளுக்கெல்லாம் நீதிபதிகளாக இருந்த பொழுதிலும் கூட அவங்க அன்பளிப்பை பெறலாம். அது அவர்களுக்கு என்று தனிச்சட்டம். ஏனெனில் அவர்களுடைய இதயம் அல்லாஹ் வாழும் இதயம், அல்லாஹ் ஆளும் இதயம். எனவே அவர்களுடைய இதயத்தில் எந்த விதமான கலப்போ எந்த விதமான பிசகுதலோ ஏற்பட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே அவர்கள் பேசும் பேச்சு என்பது அல்லாஹ் பேசும் பேச்சு. ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. அவர்கள் சுயமாக பேசுவது இல்லை, அவர்கள் தன் விருப்பப்படி உரையாற்றுவது இல்லை, வஹி அறிவித்தே தவிர. அப்ப பேசுறது அல்லாஹ் தான் பேசுறான். ஸல்லல்லாஹு பேசுறேன்னா அல்லாஹ் பேசுறதுதான். எனவே அவர்கள் அன்பளிப்புகளை என்ன செய்யலாம், பெறலாம், யாரிடமிருந்தும் பெறலாம். அது வாதிட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, வாதிகளாக பிரதிவாதிகளாக எதுவும் இல்லாதவர்களாக இருந்தாலும் அவர்களிடமிருந்தும் பெற முடியும் என்பது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிரத்யேகமாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிறப்பு. வலா யுக்ரஹு லஹுல் ஃபத்வா வலா கலாஉ ஃபீ ஹாலில் கலப். ஒரு ஜட்ஜு கோபமாக இருக்கும் பொழுது, பசியாக இருக்கும் பொழுது அவர் தீர்ப்பு செய்யக்கூடாது.
கோபமா இருக்கிறார், வீட்டுல ஏதாவது பிரச்சனை, சண்டையோடு வந்திருக்கிறார், கோபத்துல வந்திருக்கிறார். இப்ப கோர்ட்ல ஒரு கேஸ் நடந்துகிட்டு இருக்குது, இதுல அவர் தீர்ப்பு சொல்லலாமா? தீர்ப்பு சொல்லக்கூடாது என்று மார்க்கம் சொல்லுகிறார். பசியோடு இருக்கிறார், இந்த பசியில வைத்த கொள்ளுது, இந்த நேரத்தில் தீர்ப்பு செஞ்சா எப்படி இருக்கும்? ஏதாவது முடிச்சா சரிப்பா, தாங்க முடியலன்னு ஏதாவது எழுதி வச்சிருவாரா இல்லையா? எனவே பசியோடு இருக்கும் பொழுது அவர் என்ன செய்யக்கூடாது? தீர்ப்பு செய்யக்கூடாது. கோபமாக இருக்கும் பொழுது ஒரு நீதிபதி தீர்ப்பு செய்யக்கூடாது. அதே மாதிரி டாய்லெட்டுக்கு போக வேண்டிய அவசியம் ஒரு ஏற்பட்டதுன்னு வைங்க, ரொம்ப அவசியம் ஏற்பட்டுருச்சு, இப்ப என்ன செய்ய, ஏதாவது தீர்ப்பு எழுதி முடிச்சுட்டு டக்குன்னு டாய்லெட் போயிடலாமா? அப்படி போக முடியாது. ஆக இந்த மாதிரி கட்டங்களில் ஒரு மனிதன் என்ன செய்ய முடியாது? தீர்ப்பு செய்ய முடியாது. பசியோடு இருக்கும் பொழுதோ, தாகத்தோடு இருக்கும் பொழுதோ, கோபத்தோடு இருக்கும் பொழுதோ என்ன செய்யக்கூடாது? தீர்ப்பு செய்யக்கூடாது என்பது மார்க்கம் சொல்லி தந்திருக்கக்கூடிய சட்டம். அதே சமயம் அருள்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமாக இருந்தாலும் சரி, அவர்கள் பசி தாகத்தோடு இருந்தாலும் சரி, அவர்கள் தீர்ப்பு செய்ய முடியும். ஏனெனில் அவர்களுடைய தீர்ப்பு என்பது எப்போதும் பிழையாக ஆகாது, எப்போதும் பிழையாக ஆகாது. ஒரு கட்டத்துல நாம் கடந்த உரைகளில் இதை சொல்லி காட்டியிருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சொற்களை, செயல்களை ஒருவர் எழுதி கொண்டு இருந்தார். அப்படி எழுதி கொண்டு இருக்கக்கூடிய அந்த நபரை சில தலைவர்கள் பார்த்து சொன்னாங்க, சஹாபிகள் தான் சொன்னாங்க, என்ன எல்லாத்தையும் நீங்க எழுதுறீங்க, அது எல்லாமே வாழ்க்கையாக ஆகிடுமே. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமாக இருக்கும் பொழுது ஏதாவது சொன்னா அதை நீங்க எழுதுறீங்கன்னு வைங்க, ஸல்லல்லாஹு கோபமா இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் நீங்க எதையாவது சொன்னா அதுவும் மற்றவங்க பார்த்து தங்களுடைய வாழ்க்கையினுடைய வழியாக எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது என்று கேட்ட பொழுது அந்த சஹாபிக்கு அது சரியாகப்பட்டது. ஆமா, நம்ம கோபமாக இருக்கும் பொழுதும் எழுதுறோமே, ஸல்லல்லாஹு கோபப்படக்கூடிய சமயத்திலையும் அவங்க என்ன கோபப்பட்டாங்க, அந்த சமயத்தில் என்ன காரியங்கள் செய்தாங்க, என்ன பேசினாங்க என்பதையெல்லாம் நாம் எழுதி இருக்கிறோமே, இதுவும் ஒரு வாழ்க்கை வழியாக அமைந்து கொண்டால், இதையும் மக்கள் தங்களுடைய வழியாக எடுத்துக்கொண்டால் என்ன செய்வது? அதில் இருக்கக்கூடியது அந்த சொல்லப்பட்ட அந்த கோபத்துல சொல்லப்பட்ட போதனையும் அதை நமக்குள்ள போதனை தான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா என்ன செய்யறது என்ற ஒரு சந்தேகம் அந்த சஹாபிக்கு வந்து எழுதுறதை விட்டுட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க அந்த சஹாபி அழைச்சி, என்ன கொஞ்ச நாள் எழுதிக்கிட்டு இருந்தீங்க, இப்ப எழுத காணுமே என்ன அப்படின்னாங்க. இல்ல நாயகமே, நீங்க கோபத்திலையும் இருக்கிறீங்க சில சமயங்கள்ல, அந்த சமயத்துல செய்யும்போது நான் எப்படி எழுதுறது, அதுவும் அந்த போதனைகள் எல்லாம் மக்களுக்கு கொடுக்க முடியுமா என்று சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதிலிருந்து சத்தியத்தை தவிர வேறு எதுவும் வராதுன்னாங்க. எந்த நிலையிலும் இதிலிருந்து சத்தியத்தை தவிர வேறு எதுவும் வராது என்று அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். எனவே சங்கைக்குரியவர்களே, அருள்நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபமாக இருந்தாலும் சரி, அவர்கள் தாகத்தில் இருந்தாலும் சரி, அவர்கள் பசியில் இருந்தாலும் சரி, அவர்கள் தீர்ப்பு செய்ய முடியும் என்பது அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு தனித்தன்மை, சிறப்பு என்பதை நாம் விளங்கி ஜக்காத்தினுடைய விஷயத்தை நாம சொன்னோம். ஜக்காத் என்பதே பொதுவா அது அழுக்குங்கிறத சொன்னோம். இன்னொரு தகவல்களை அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இமாம் தாஜுத்தீன் அத்தாவுல்லா அவர்கள் குறிப்பிடும் பொழுது தன்வீர் என்ற கிரந்தத்தில் குறிப்பிடும் பொழுது ஒரு செய்தியை சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மட்டுமல்ல, எந்த நபிமார்களுக்கும் ஜக்காத்து கொடுக்க முடியாது. அதோடு மாத்திரமல்ல, ஜக்காத்தும் அவங்களுக்கு கடமை இல்லை. ஜக்காத்தும் அவங்களுக்கு கடமை இல்லை. ஏன்னா அவங்களுக்குன்னு சொந்தமான எந்த பொருளும் கிடையாதுங்கிறாங்க. ஜக்காத்து பொருளை கொடுக்க கூடாதுங்கிற ஏற்கனவே சொன்னோம். சரி, அவங்க ஜக்காத்து கொடுக்கணுமானா ஜக்காத்து கொடுக்க முடியாது. ஏன்னா அல்லாஹ்வினுடைய பொருள் தான் அவங்கள்ட்ட இருக்கு. அவங்கள்ட்ட இருக்கிறதெல்லாம் யாருடைய பொருள் தான்? அல்லாஹ்விடம் பொருள். இவர்கள் இருக்கும் பொருள் எல்லாம் அல்லாஹ்விடம் பொருள், அல்லாஹ்வுடைய பொருள் மாதிரி. அல்லாஹ்வுடைய பொருளுக்காக ஜக்காத்து கொடுக்கிறது. எனவே இப்போ உதாரணமா ஒரு பொருளை வக்குஃப் செஞ்சாச்சு, பள்ளி வாசலுக்கு வக்குஃப் செஞ்சாச்சு, அந்த பொருள் யாருக்குரியது? அல்லாஹ்வுக்குரியது. அந்த வக்குஃப் செய்யப்பட்ட பொருளுக்கு ஜக்காத்து உண்டா? பைத்துல் மாலிலே இருக்கக்கூடிய பொருளுக்கு ஜக்காத்து உண்டா? அவைகள்லாம் அல்லாஹ் ரசூலுக்கு உரியது. எனவே அவைகளுக்கு ஜக்காத்து இல்லாத மாதிரி இந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஒரு பொருள் இருந்தாலும் சரி, பிற நபிமார்கள்ட்ட இருந்தாலும் அவைகளுக்கும் ஜக்காத்து கிடையாது. ஏன்? லா மில்கலஹும் அல்லாஹ், அவங்க அல்லாஹ்வோட இருக்கிறாங்க, அவங்களுக்கு அதுல மில்கெல்லாம் எதுவும் கிடையாது, அவங்களுக்குன்னு உரிமை கிடையாது, எல்லாமே அல்லாஹ்வுக்கு உரியதுதான். இன்னமா கானு யஸ்தஹ்தூன மாஃபி ஐதீஹிம் மின் வதாஇல்லாஹி லஹும். அப்ப அதை கொண்டு என்ன செய்வாங்க? மக்களுக்கு நல்லதை செய்வார்கள், மக்களுக்கு தேவையான காரியங்களை செஞ்சு கொண்டிருப்பாங்க. அல்லாஹ்வுக்கு நெருக்கமான நிலைமைகளை ஏற்படுத்துவதற்குண்டான செலவுகளை அதிலிருந்து செய்வாங்களே தவிர அது அவர்களுக்கு உரியதாக அவங்க கருத மாட்டாங்க. ஆனா அவங்க செலவழிக்கலாமா? அவங்களுக்குன்னா அவங்க செலவழிச்சுக்கலாம், ஆனா அதுல ஜக்காத் எதுவும் அவங்களுக்கு வாஜிப் ஆகாது. அதே மாதிரி அடுத்து பெருமக்கள் நமக்கு சொல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்தத்துக்கு போறாங்கன்னு வைங்க. ஒரு யுத்தத்துக்கு போவதாக இருந்தால் அன்னஹு இதா கஸா பி நஃப்ஸிஹி, அவர்கள் ஒரு யுத்தத்திற்கு புறப்படுவதாக இருந்தா சில சமயங்கள்ல சில தளபதிகளை நியமிச்சு அனுப்பிடுவாங்க. சில யுத்தங்கள்ல அவர்களே கலந்துக்கிடுவாங்க, சில யுத்தங்கள்ல அவங்க ஆட்களை நியமிச்சு அனுப்புவாங்க. ரெண்டு விதமாகவும் இருந்திருக்கு. அவங்க கலந்து கொண்ட யுத்தங்களுக்கு கஸ்வத் என்றும் அவர்கள் ஆட்களை அனுப்பியதற்கு சரியத் என்றும் பெயர்கள் இருக்கிறது. சரி, இப்ப அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய யுத்தம் என்று வந்தால் அவங்க எல்லா சஹாபிகளும் போய் ஆகணும். அவங்க கலந்து கொள்ளக்கூடிய யுத்தம் என்று வறுமையானால் எல்லா சஹாபிகளும் அந்த யுத்தத்திலே கலந்து கொள்வது என்பது கடமையாக்கப்பட்டு விடுகிறது. யாரும் பின்தங்கி இருக்க முடியாது. வைதா கஸா பினப்ஸிஹி யஜிபு அலா குல்லி அஹதின் அல் குரூஜ் மாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களோட புறப்பட்டாகணும், புறப்பட்டு போயிடணும். யாரும் என்ன செய்ய முடியாது. மா கான லி அஹ்லில் மதீனத்தி வமன் ஹவுலஹும் மினல் அராபி அன் யதகல்லஃபு அர் ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ் அறிவிக்கிறான், மாக்கான லி அஹ்லில் மதீனத்தி, மதீனா வாசிகளை பொறுத்தவரையும் மதீனாவினுடைய சுற்றுப்புறங்களில் இருக்கக்கூடியவர்களை பொறுத்தவரையும் யாரும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட்டும் யுத்தக்களங்களிலே பின்தங்கி இருக்க முடியாது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு யுத்த களத்திற்கு செல்வார்களேயானால் அவர்கள் கண்டிப்பாக அந்த யுத்த களங்களுக்கு மக்காவிலே மதீனா ஷெரீஃபிலே இருக்கக்கூடியவர்களும் மதீனாவை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் புறப்பட்டு ஆகணும், போய் ஆகணும். சரி, அவங்க அல்லாம ஸல்லல்லாஹு வேற யாரையாவது அனுப்புறாங்கன்னா அப்ப பிரச்சனை இல்லை, அவங்க போகலாம், போகாமல் இங்க இருக்கலாம். அதுக்கு காரணங்களை சொல்லணும். ஆனா இந்த விஷயம் ரசூலுல்லாஹ் போறதாக இருந்தால் கண்டிப்பாக எல்லாரும் போய் ஆக வேண்டும் என்ற சட்டத்தை அல்லாஹ் அறிவித்திருக்கிறான். அது மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தொழுகையிலே நேரடியாக சலாம் சொல்றது கடமையாக்கப்பட்டிருக்கு. அஸ்ஸலாமு அலைக்க அய்யுஹன் நபியு, நாயகமே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக. அப்ப நேரடியா நம்ம பேசுற மாதிரி நாயகமே ஐயுஹன் நபியு, நாயகமே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக, அஸ்ஸலாமு அலைக்க என்று சொல்றோம், அலைஹின்னு சொல்லல. ஒரு கட்டத்துல சில பேர் அலைஹின்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, இப்ப அதை விட்டுட்டாங்க சில குழு. இல்ல அஸ்ஸலாமு அலைக்கன்னு சொல்லணுங்கிற அவசியம் இல்ல, அலைஹி அவங்க மீது சலாம், உங்கள் மீதுன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல, அலைஹி அவங்க மேல அவங்க மீது சலாம் உண்டாவதாக என்று சொன்னால் போதுமானதுங்கிறதெல்லாம் கொஞ்சம் ஆரம்பிச்சு வச்சாங்க. அது சரியா ஒர்க் அவுட் ஆகலன்னு விட்டுட்டாங்க. சரி, அந்த தகவலுக்கு நான் போகவில்லை. அருமையான பெருமக்களே, ஆக அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு, நாயகமே உங்கள் மீது சலாம் உண்டாவதாக என்று நேரடியாக சலாம் சொல்வது. இப்ப தொழுகையில நாம தொழுதுகிட்டு இருக்கிறோம், நம்முடைய வாப்பா வராங்க, அத்தா வராங்க, அம்மா வராங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொன்னா தொழுகை முறிஞ்சு போயிடும். ஏன்னா உங்கள் மீதுன்னு சொன்னா தொழுகை முறிஞ்சு நேரடியா பேசுறதாயிடுது. எனவே நேரடியாக யாரோடு சலாம் சொன்னாலும் பேசினாலும் தொழுகை முறிந்துவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அப்படி அல்ல, அவர்களுக்கு நாம் சலாம் சொல்லி ஆகணும். ஷாஃபி மதஹப்ல சலாம் சொல்லவில்லை என்றால் தொழுகை கூடாது. அப்ப ரசூலுல்லாஹ்வோட பேசலைன்னா தொழுகை கூடாது, மத்தவங்களோட பேசினா தொழுகை கூடாது. இப்படிப்பட்ட ஒரு தனிச்சிறப்பை அவர்களை கொடுத்திருக்கிறான். வகான யஜிபு அலா மன் தஆஹு வஹுவ ஃபி ஸலாத்தி அன் யுஜிபஹு. ஒருத்தர் தொழுதுகிட்டு இருக்கிறார், லோஹர் தொழுதுகிட்டு இருக்கிறான்னு வைங்களேன். அப்படி லோஹர் தொழுதுகிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அழைக்கிறாங்க, தம்பி இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. போக முடியுமா? தக்பீர் கட்டினதுக்கு பிறகு தக்பீரை விடுறது கூடாது. சுன்னத்தான தொழுகையா இருந்தாலும் விட்டுட்டு போலாங்கிற ஒரு சட்டம் இருக்கு. ஆனா ஃபர்லான தொழுகையில விட்டுட்டு போக முடியாது. அப்ப தம்பி வாங்கன்னு தாய் கூப்பிட்டா போக முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டா போய் ஆகணும், கடமையாகி விடுகிறது. வகான யஜிபு அலா மன் தஆஹு வஹுவ ஃபி ஸலாத்தி அன் யுஜீபா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனை, தொழுகையிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதனை அழைத்தாலும் அந்த மனிதன் அவர்களுக்கு பதில் சொல்லுவது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல சகோதரர்களே, அன்பு நேயர்களே, அப்படி அவர் பதில் சொன்னால் அதற்கு பிறகும் கூட அந்த தொழுகை தொடர்கிறது என்கிறார்கள். அந்த தகவலை இன்ஷா அல்லாஹ் ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நாம் பார்ப்போம். சங்கைக்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனை அழைக்கிறாங்க, ஒரு பேரை சொல்லி அழைக்கிறாங்க, அல்லது தம்பி வான்னு கூப்பிடுறாங்க. அப்ப அவர் போகணும்.
இந்த வேலையை செஞ்சுட்டு வான்னு அழைக்க சொல்றாங்க. அந்த வேலையை செய்யறது கடமை. அந்த பொருளை வாங்கிட்டு வாங்குறாங்க, அந்த பொருளை இவர் வாங்கிட்டு வர்றார். இந்த பொருளை அங்க கொடுத்துருங்கிறாங்க, அந்த பொருளை அவர் அங்க கொடுக்கிறார். இப்படியாக என்ன காரியங்கள்லாம் செய்யறாரோ அங்கே செய்யறார். இப்போ உதாரணமா லொஹர் தொழுதுருக்கிறார், 2 ரக்காத்து தொழுதுருக்கிறார். சரி, இப்போ போய் நீ தொழுன்ட்டாங்க, வேலை முடிஞ்சது நீ போ அப்படின்ட்டாங்க, அதில் போய் தொழுங்கிறாங்க. இப்போ அவர் 2 ரக்கா தொழு, அவர் 2 ரக்கா தானே தொழுதுருக்கிறாரு, இவர் தொழுக முடியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன எல்லா வேலைகளையும் அவர் செய்து முடிக்கிற வரைக்கும் தொழுகையும் முடியாது. அவர் தொழுகையில் இருப்பது போன்றே நன்மைகள் கிடைத்து கொண்டிருக்கும். அதுக்கு பிறகு அவர் போய் சேர்ந்து மீதி 2 ரக்காத்து தொழுதா போதுமானது. இப்ப நாம நம்ம அத்தா அழைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி வந்து நம்ம வேலை செஞ்சா தொழுக முடியாம இருக்குமா? தொழுக முறிஞ்சிரும். வரலாமா வரக்கூடாதாங்கிறத வரக்கூடாது. சரி, வந்துட்டா தொழுக முறிஞ்சிருது. வந்துட்டா என்ன செஞ்சிடும்? தொழுகை முறிந்து விடும். அந்த லோகர 4 ரக்காத்தை திருப்பி தான் தொழுகணுமே தவிர விட்டதிலிருந்து தொழ முடியாது. இங்கே தொழுகை முறியாது என்று அறிஞர்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறார்கள். ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தால் தொழுகையில் இருந்தாலும் வருவது கடமை. அதுபோன்று அந்த தொழுகை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பணியை செய்து முடிக்கும் வரை அந்த தொழுகையும் என்ன செய்யாது, முடியாது. சரி, இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்ய வேலைகள்லாம் நம்ம செஞ்சு முடிச்சுட்டு நமக்கு கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துன்னு வைங்க, அந்த வேலையை கொஞ்சம் பார்த்துட்டு வந்துடுறோமே போகலாமா? அப்ப முடியாது. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சம்பந்தப்பட்டதாக இருந்தால் மட்டும்தான் தொழுக முடியாது. நம்ம இஷ்டப்பிரகாரம் நம்ம வேலையும் போய் பார்த்துக்கிட்டு போற வழியில அதோட போற போக்கில் நம்ம வேலையும் பார்த்துட்டு வந்தா தொழுகை அந்த அடிப்படையில முறிந்து போய்விடும் என்று ஃபுகஹாக்கள் நமக்கு சட்டம் சொல்வார்கள். வயஹ்ருமு தகத்துமு பைன யதைஹி வரஃபஉ ஸௌதி ஃபௌக ஸௌதி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்னால நடந்து போறதும் அவர்களுடைய சப்தத்துக்கு மேல தன்னுடைய சப்தத்தை உயர்த்துவதும் ஹராமாக்கப்பட்டிருக்கிறது. அது அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அது வந்து தனித்தன்மை. அது வல் ஜஹ்ரு லஹு பில் கௌலி வ நிதாஉஹு மின் வராயில் ஹுஜராத்தி வஸ்ஸியாஹு பிஹி மின் பஈதின். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சப்தமிட்டு அழைப்பதோ, அவங்களை பெயர் சொல்லி கூப்பிடுவதோ, அல்லது திரைக்கு பின்னால் நின்று கூப்பிடுவதோ, அல்லது வாசலுக்கு வெளியே நின்று நாயகமேன்னு கூப்பிடுறதோ, இதெல்லாம் கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூரத்தில் நிக்கிறாங்க. இப்போ ஒரு ஆள் தூரத்தில் நின்னா நம்ம கைதட்டி கூப்பிடுவோம். சில பேர் கையை தட்டி கூப்பிடுறாங்க இல்லையா, கை தட்டி கூப்பிடுவோம், அல்லது பேரை சத்தம் போட்டு கூப்பிடுவோம், அப்துல் காதர் அப்படின்னு சத்தம் போட்டு நம்ம கூப்பிடுகிறோம். இதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பெயர் சொல்லி நீங்க கூப்பிட இல்லை, யாரோ ரசூலுல்லாஹ் தான் கூப்பிடுறீங்க. ஆனா சத்தம் போட்டு அங்கேயே அங்க நிக்கிறவங்க அப்படி கூப்பிட முடியுமா? கூப்பிட முடியாது. ஆனா உதவிக்காக கூப்பிடலாம், அது வேறு விஷயம். நிதா என்பது கூடாது. உதவிக்காக கூப்பிடுதல் என்பது வேறு, பெயர் சொல்லி அழைப்பது என்பது வேறு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே நேரடியாக கூப்பிடுவது என்பது வேறு. ஒவ்வொன்றுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஆக தூரத்தில் இருந்தாலும் சத்தமிட்டு போய் கூப்பிடக்கூடாது, நீங்க தான் அங்கே போகணும். அதே மாதிரி திரைக்கு பின்னால் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே இருந்தாலோ வீட்டுக்கு வெளியில் நின்றுகிட்டு கூப்பிட முடியாது, அவர்களுடைய பெயரை சொல்லி அழைக்க முடியாது. இவைகளெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கக்கூடிய பிரத்யேகமான சிறப்புகளாக இருக்கிறது. இதை குறித்து குர்ஆனும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. சங்கையான பெருமக்களே, வத்தஹாரத்து தமிஹி வ பௌலிஹி வ காயித்திஹி, வசாயிரு ஃபதலாத்திஹி துஷ்ரபு வயுஸ்தஷ்ஃபா பிஹா, அவர்களுடைய இரத்தமாக இருந்தாலும் அவர்களுடைய மலஜலமாக இருந்தாலும் எல்லாமே தூய்மையானதுதான். இந்த இரத்தத்திலிருந்தும் கூட எத்தனையோ பேருக்கு என்ன செய்திருக்கிறது, மருந்தாகவும் அது அமைந்திருக்கிறது, அது ஷிஃபாவாகவும் கூட அமைந்திருக்கிறது. இது சம்பந்தமான நிறைய தகவல்கள் ஹதீதுகளிலே நாம் பார்க்க முடிகிறது. ஆக தனி சிறப்பை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். இதே மாதிரி அவர்களுடைய முடியும் பரிசுத்தமானது. இந்த முடி என்ன செய்ய, வகத் குசிம ஷஅருஹு அலா அஸ்ஹாபிஹி, அவர்களுடைய தோழர்களுக்கு மத்தியில அது பங்கு வைக்கப்பட்டிருக்க. சல்லல்லாஹு பங்கு வைக்க சொன்னாங்க. வேற யாருடைய முடியாத பங்கு வைக்கப்பட முடியுமா? இன்னைக்கு வரைக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய திருமுடி என்று சொல்லக்கூடிய பால் ஷரீப் உலகத்தில் பல பகுதிகளிலும் இருக்கிறது. உலகத்தில் பல பகுதியிலும் இருக்கு. ஏன்னா ஹஜ்ஜுடைய டைம்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முடி அவர்கள் அவங்க மொட்டை அடிச்சாங்க. அந்த முடியை எல்லாருக்கும் பங்கு வச்சு கொடுக்க சொன்னாங்க. பங்கீடு செய்யப்பட்டது, எல்லாருக்கும் முடிகள் கிடைத்தது. அவர் அவர்கள் தங்களுடைய பகுதிகளுக்கு எடுத்து சென்றாங்க. அது பலவிதமாக பரவி பல இடங்களிலும் இன்றும் இருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரியவர்களே, ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருமுடி என்பதும் தஹாரத்தானது, பரிசுத்தமானது, அது பாக்கியமிக்கது. அது மாத்திரமல்ல, இன்னும் அவங்களுக்கென்று பிரத்யேகமான ஒரு அவங்க வந்து ஒரு ஷாரி, அவங்க வந்து ஒரு ஷாரியாக இருக்கிறாங்க. யாருக்கு ஒரு சட்டத்தை சொல்லணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும் சட்டத்தை சொல்லலாம். யாருக்கு இப்போ ஒரு மனிதர் வந்தார், வந்து நாயகமே இந்த நான் வந்து உலுயா கொடுக்கணும், ஆனா உலுயா கொடுப்பதற்கு தகுதியான ஆடு என்கிட்ட இல்லை. உலுயா கொடுப்பதற்கான தகுதியான ஆடுன்னு என்ன சொல்லுவாங்க? வெள்ளாடா இருந்தா 2 வயசா இருக்கணும், செம்மறி ஆடா இருந்தா 1 வயசு நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பல் போட்டது 2 பல்லு போட்டதுன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப செம்மறி ஆடா இருந்தா 1 வயசு நிரம்பி இருக்கணும், அதே மாதிரி வெள்ளாடா இருந்தா 2 வயசு நிரம்பி இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆடு அவங்ககிட்ட இல்லை, அதுக்கு தகுதியான ஆடு இல்லை. ஆனா நல்ல ஒரு புஷ்டியான ஆடு இருக்குது, ஆனா அந்த வயசுக்கு வரல. நாயகமே இப்படி ஒரு ஆடு தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்ன போது பரவாயில்லை நீங்க கொடுங்க, உங்களுக்கு தவிர வேறு யாருக்கும் அது கூடாதுன்னு பிரத்யேகமான சட்டத்தை சரலான்னு சொல்றாங்க. பல ஹதீதுகளில் இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கு மட்டும்தான் அது, உங்களுக்கு பிறகு வேறு யாருக்கும் அது கூடாது, உங்களுக்கு பிறகு வேறு யாருக்கும் கூடாது என்று சொன்னார்கள். இதே மாதிரி சையதுனா ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் சையதுனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கும் பட்டாடை அணிவதற்கு அனுமதி அளித்தார்கள். பட்டாடை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், நீங்க 2 பேரும் உடுத்துக்கிடலாம். ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அனுமதிச்சிருக்கிறாங்க ஒரு கட்டத்துல, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அனுமதித்திருக்கிறார்கள் ஒரு கட்டத்துல. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆண்கள் பட்டாடை அணியக்கூடாது, பெண்கள் பட்டாடை அணியலாம், அது அவர்களுக்கு ஆகமாக்கப்பட்டது. ஆண்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பட்டாடை அணிவதற்கு அனுமதிச்சாங்க, அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அனுமதித்தார்கள். ஆகவே இதெல்லாம் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமான ஒரு சட்டம். அதே மாதிரி பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா, பரா இப்னு பிரபலியமான ஒரு சஹாபி. புகாரியிலே பல ஹதீதுகள் அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிக்கக்கூடிய உங்களுடைய ரிவாயத்துகள் புகாரியிலே இடம்பெறுகிறது. சையதுனா பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இவர்களுக்கு தங்க மோதிரம் அணிவதற்கு அனுமதி அளிச்சாங்க. அப்பெல்லாம் ஒரு காரணத்துக்காக ஒரு கட்டத்துல சிலருக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன விளங்குகிறோம் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரத்யேகமான ஒரு சட்டத்தை ஒரு நபருக்கு சொல்ல முடியுமா என்றால் முடியும். இவருக்கு கூடாது இவருக்கு கூடும் என்று சொல்ல முடியுமா? முடியும். இவருக்கு ஆகுமானது இவருக்கு ஆகுமானது இல்லை என்று சொல்ல முடியுமா என்றால் முடியும். அப்படி ஒரு சட்டத்தை ஒரு தகுதியை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதனால தான் அவங்க ஷரியத்தை நிர்ணயம் செய்யக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இதே மாதிரி ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இந்த பரீராங்கிற ஒரு பெண்ணை நீ விடுதலை செய்தாலும் அந்த பெண்ணை ஆளக்கூடிய அந்த பொறுப்பு உனக்கு உண்டு என்று சொல்லி கொடுத்தாங்க. பரீராவினுடைய அந்த பொறுப்பு உனக்கு உண்டு என்று சொல்லி, இது நீண்ட வரலாறாக அமைந்திருக்கிறது சங்கையான பெருமக்களே. ஆக எப்போ விடுதலை செய்துட்டோமோ அந்த பொறுப்பு நம்ம விட்டு போயிடுது. ஆனா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கொடுக்கிறாங்க. இதே மாதிரி உம்மு சுலைம் நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உம்மு சுலைம் நாயகி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அவங்க என்ன செஞ்சாங்கன்னு கேட்டா, அவங்கள கல்யாணம் முடிக்கிறதுக்கு அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு விரும்புறாங்க. உம்மு சுலைம் நாயகி அவங்க முதல்ல மாலிக்ங்கிறது கல்யாணம் முடிச்சிருந்தாரு. அவர் இறந்து போனதுக்கு பிறகு உம்மு சுலைம் நாயகி அழகு, அறிவு, ஆற்றல், ஒழுக்கம், சீலம் என்று எல்லா வகையிலும் நிரப்பமானவங்க. அவங்களை கல்யாணம் முடிக்கிறதுக்கு கடும் போட்டி இருந்தது. அபூ தல்ஹா அவர்களும் விரும்பினாங்க. அப்ப அவங்க இஸ்லாத்துக்கு வரல. அபூ தல்ஹாவை பொறுத்தவரை நல்ல அறிவாளி, நல்ல சிந்தனைவாதி, பெரிய வசதியோடையும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க வந்து பெண் கேட்கிறாங்க. அப்போ இவங்க சொன்னாங்க, உம்மு சுலைம் நாயகி உங்களை கல்யாணம் முடிச்சுக்கிறேன், ஆனா அதுக்கு என்ன மகர் தருவீங்கன்னு கேட்டாங்க. அவங்க கேட்டாங்க, மஞ்சள் வேணுமா வெள்ளை வேணுமான்னு கேட்டாங்க. அதாவது தங்கம் வேணுமா வெள்ளி வேணுமான்னு கேட்டாங்க. எனக்கு ரெண்டு வேணாம், நீங்க களிமா சொன்னா போதுன்னாங்க. அதை எனக்கு மகராக தாங்கின ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கீகரிக்கிறாங்க. அப்ப களிமா சொல்றதை ஒரு மகராக ஏற்றுக்கொள்ள முடியுமா என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பிரத்யேகமாக செய்தத்னா உம்மு சுலைம் நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு என்ன செய்தார்கள், அதை வழங்கினார்கள். வஆத இம்ரத் அபி ரிகானா இலைஹி பஅத அன் தல்லகஹா ஸலாதன் மின் கைரி முஹல்லிலின். ஒருவர் வந்து ஒரு தலாக்கு சொல்லிட்டார், முத்தலாக்கு சொல்லிட்டார்னு வைங்க, இது ஒரு வித்தியாசமான ஒரு வழக்கு. ஒருவர் வந்து ஒரு தலாக்கு சொல்லிட்டாரு தன்னுடைய மனைவி, எத்தனை சொல்லிட்டாரு? 3 தலாக்கு சொல்லிட்டார். 3 தலாக்கு சொன்னதற்கு பிறகு, நவுது பில்லாஹ், அல்லாஹ் பாதுகாப்பானாக, 3 தலாக்கு சொன்னதற்கு பிறகு அந்த பெண்ணை போய் கல்யாணம் முடிக்கணும்னு விரும்புறார். முடியுமா? முடியாது. என்ன சட்டம்? மார்க்கத்தில் ஒரு முஹல்லிலை ஏற்படுத்தணும், தஹலீல் செய்யணும். என்ன செய்யணும்? இன்னொருவர் அந்த பெண்ணை கல்யாணம் முடிக்கணும். கல்யாணம் முடிச்சு அவர் வாழ்க்கை நடத்தணும், உறவு கொள்ளணும். உறவு கொண்டதற்கு பிறகு அவர் தலாக்கு சொல்லணும். அவர் தலாக்கு சொல்லி அந்த இத்தா முடிந்ததற்கு பிறகு இவர் கல்யாணம் முடிக்கலாம். ரெண்டாவது, இப்படி ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் நீங்க கல்யாணத்தை முடிச்சு, அந்த ரெண்டாவது மாப்பிள்ளைய நீங்க கல்யாணத்தை முடிச்சு வாழ்க்கை நடத்தி நீங்க தலாக்கு சொல்லிருங்கலாம் சொல்ல முடியாது. அவர் விருப்பப்படலைன்னா அவ்வளவுதான், அந்த ரெண்டாவது மாப்பிள்ளை கண்டினியூ பண்ணிக்கிட்டே போயிடுவார்.
இப்படி இருக்கிறது. சரி, கல்யாணம் முடிப்பதாக இருந்தால் முதல் மாப்பிள்ளை 3 தலாக்கு சொன்னதற்கு பிறகு அவர் திரும்ப கல்யாணம் முடிக்கிறதாக இருந்தால் அந்த முஹல்லில் ஏற்படுத்தணும். ரெண்டாவது ஒருத்தர் கல்யாணம், வேற ஒருத்தர் கல்யாணம் முடிச்சு அந்த பெண்ணோட உறவு கொண்டு அவர் தலாக்கு சொல்லணும் அப்படிங்கிறது சட்டம். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு மாற்றமாக அபூ இம்ராத் அபி ரிகானா, அபூ ருகானா என்று சொல்லக்கூடிய அந்த சஹாபியினுடைய பெண்மணி அவங்க என்ன செஞ்சாங்க, தன்னுடைய மனைவியை 3 தலாக சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, திருப்பி சேர்த்து வச்சாங்க. இது அவர்களுக்கு மட்டும் உரியது, அவர்களுக்கு மட்டும் உரியது. இதை விட ஒரு பெரிய விசேஷம் என்ன தெரியுமா? ரொம்ப ஆச்சரியமானது, கேட்கறதுக்கே புதினமாக இருக்கிறது, கேட்கறதுக்கே ஆச்சரியமாக இருக்கக்கூடிய ஒரு தகவல். ஒரு மனிதர் வந்தார். ஒரு மனிதர் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு விஷயத்தை முறையிடுறார். சஹாபிகள்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க. என்னடா இது, நாயகமே நான் இஸ்லாத்துக்கு வர்றேன், சரி, ஆனா ஒரு நிபந்தனை. என்ன நிபந்தனை? அந்த நிபந்தனையை அவர் சொன்னார். சஹாபிகள்லாம் ரொம்ப அதிர்ந்து போயிட்டாங்க. என்னடா இது ஒரு குதரத்தான ஒரு வித்தியாசமான நிபந்தனை அவர் சொல்றாரே என்று அதிர்ந்து போயிட்டார். ஆனால் அந்த நிபந்தனை அவர் சொன்ன போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிகழ்வில் நாம் பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது ஷஃபாத்தையும் பெறுவோமாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله.